வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சன்னியாசி யோகம் யாருக்கு? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ண முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிவிடுங்க. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சன்னியாசி யோகம். இந்த யோகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல சன்னியாசி அப்படின்றவர் யார் அப்படின்றத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஞாபகம் வச்சுங்க, திருமணம் வேண்டாம் என்று சொல்பவர்களுக்கும் குடும்ப வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்பவர்களுக்கும் இந்த உலகத்தில் உள்ள எந்த விஷயமும் வேண்டாம், அதாவது திருமணமும் வேண்டாம், குடும்பமும் வேண்டாம், இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு பற்றுகளும் எனக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்பவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சரிங்களா? ஒரு சில பேர் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அவர்களுக்கு குடும்பமும் இருக்கும், ஆனால் அதை வந்து கவனிக்க மாட்டாங்க. சரிங்களா? எந்த ஒரு அக்கறையுமே இருக்காது, குடும்பத்து மேலே அக்கறை இருக்காது, மனைவி மேலே அக்கறை இருக்காது. இவங்க பாட்டுன்னு ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதாவது இது எல்லாமே இருந்தும் இல்லாத மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இவங்களும் சன்னியாசியாக தான் வந்து எடுத்துக்கொள்ளணும். சரிங்களா? அனைத்தும் இருந்தும் இல்லாமல் போவது. சில பேர் வந்து கடைசி காலத்தில் வந்து சன்னியாசியாக மாறிடுவாங்க. சில பேர் வந்து 40-45 வயசுல வந்து சன்னியாசியாக மாறிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து ஒரு 20-25 வயசுலேயே திருமணமும் வேண்டாம் குடும்பமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசியா போறவங்களும் வந்து உண்டு. சரிங்களா? அதெல்லாம் எந்த மாதிரியான அமைப்புகளில் வருது அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துடலாம். சரிங்களா? நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன், இரண்டாம் வீடு இரண்டாம் வீட்டதிபதி பலவீனமாக இருந்தால் இல்லைன்னா பாதிக்கப்பட்டு இருந்தால் அவர்கள் குடும்ப வாழ்க்கையை வந்து விரும்ப மாட்டாங்க. அதே போல ஏழாம் வீடு ஏழாம் வீட்டதிபதி பாதிக்கப்பட்டு இருந்தால், கடுமையாக பாதிக்கப்பட்டு இருந்தால் அவர்களுக்கு மனைவி அமைந்தாலும் மனைவி மேல ஒரு ஈர்ப்பு இருக்காது. சரிங்களா? இந்த இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடம், ஏழாம் வீடு ஏழாம் வீட்டதிபதி எல்லாருமே பாதிக்கப்பட்டு இருந்தால் நிச்சயமா அவங்களுக்கு இளமை காலத்திலேயே வந்து குடும்பத்து மேல இல்லை மனைவி மேல விருப்பம் இல்லாம போயிடும், திருமணம் செய்துக்கவே மாட்டாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து முதல் விதி. இது கூட குரு சனி நெருங்கிய சேர்க்கை இருந்ததுன்னா இல்லை சமசப்தம பார்வையாக இருந்தால் நிச்சயமாக ஒருவருக்கு கடவுள் பக்தி அதிகரிக்கும். இதனால பெரும்பாலுமே குடும்ப வாழ்க்கையை வந்து வெறுத்துருவாங்க, இல்லைன்னா குடும்பத்தின் மீது பற்று இருக்காது. சரிங்களா? ஸோ சன்னியாசிய எண்ணமும் இவர்களுக்கு தோன்றும். இதுல முக்கியமா வந்து நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ஒன்று இருக்கு, ஞாபகம் வச்சுங்க. குரு சனி நெருங்கிய சேர்க்கை சமசப்தம பார்வை படும்போது இதுல குரு வலுத்தவர் தன்னை கடவுள் என்று சொல்ல மாட்டார். ஆனா சனி வலுத்தவர் தான் தான் கடவுள், நான் தான் வந்து மற்றவங்களுக்கு நல்லது சொல்றேன், கடவுளை விட உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லிக்கொண்டு திருபவர் யார் அப்படின்னா இந்த குரு சனி சேர்க்கையில சனி வலுத்தவர் இப்படி சொல்லிட்டு திருவார். சரிங்களா? இதில் நாம இன்னொரு விதியையும் சேர்த்து பார்க்கணும். அது என்னன்னா, குரு கேது இணைந்திருந்தாலும் கூட பெரும்பாலும் பணத்தின் மீது ஆசை இல்லாமல் அவர்கள் சன்னியாசியமாக மாறிவிடுவார்கள். அப்படி இல்லைன்னா இந்த குரு கேது இணைந்து கேலயோகமா சிலருக்கு வேலை செய்தாலும் கூட பணம் அதிகமாக சம்பாதித்து அவர்களுடைய குழந்தைகளால் ஏமாற்றங்கள், துரோகங்கள், அவருடைய குழந்தைகளுடைய செயல்கள் பிடிக்காம போய் சன்னியாசியா மாறிடுவாங்க. சரி, இதுல உண்மையாலுமே சன்னியாசி என்பவர் ஒரு ஆழமான சன்னியாசி அப்படின்னா யாரு அப்படின்றத இப்ப பார்க்கலாம். குரு சனி கேது தொடர்பு தான் உண்மையாலுமே சன்னியாசி யோகத்தை வந்து தரும். கடவுள் பற்றின ஆராய்ச்சி மனப்பான்மையிலே இவர் காலத்தை ஓட்டி விடுவார் அப்படின்னு உறுதியா சொல்லிட முடியும். அதீத கடவுள் பக்தி இருக்கும். ஜாதி மத இன மொழி பாகுபாடு இல்லாத மனிதராக கண்டிப்பாக இருப்பார். அனைத்து கடவுள்கள் மீதும் இவர்கள் நம்பிக்கையாக இருப்பார்கள். சரிங்களா? ஒரு சில பேர் இந்த ஆன்மீக தலைவராகவே உருவெடுக்கும் யோகம் வந்து இவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சரிங்களா? இதுலயே வந்து ஒரு 2 கேட்டகரி இருக்கு. அது என்ன அப்படின்னா, குடும்பஸ்தானமும் களத்திரஸ்தானமும் இதன் அதிபதிகளும் பாதிக்கப்பட்டு இருந்தால் இவர் இந்த குடும்பமும் வேண்டாம், அதற்கு பிறகு மனைவியும் வேண்டாம், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்களும் வேண்டாம் என்று முடிவெடுத்து சன்னியாசியாக இருப்பார்கள். குடும்பஸ்தானம் களத்திரஸ்தானம் நன்றாக இருந்து இவர்களுக்கு குரு சனி கேது தொடர்பு இல்லை சேர்க்கை இருந்தது அப்படின்னா இவங்க குடும்பத்தோடு சேர்ந்து சன்னியாசியா வந்து மாறிடுவாங்க. சரிங்களா? குடும்பத்தை வந்து இழுக்க பார்ப்பாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே போய் ஸோ நாம் எல்லாருமே வந்து ஒரு சன்னியாசி குடும்பமாக மாறிடலாம் அப்படின்னு எல்லாருமே கூட்டி இழுப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த வித்தியாசத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, இதை தவிர சுக்கிரன் மிகவும் பலவீனமாக இருந்தாலும் கூட சில பேர் வந்து சன்னியாசியா போயிடுறாங்க. சரிங்களா? அதாவது சுக்கிரன் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டு இருந்து பலவீனமாக இருந்த நிலையில் இந்த குரு சனி இல்லைன்னா குரு கேது, அப்படி இல்லைன்னா குரு சனி கேது, இந்த ஒரு சேர்க்கை வந்து யாருக்காவது இருந்ததுன்னா, இந்த 3 சேர்க்கையில் ஏதாவது ஒரு சேர்க்கை இருந்ததுன்னா கூட சுக்கிரன் பாதிக்கப்பட்டு இந்த 3 சேர்க்கைகளை ஏதாவது ஒரு சேர்க்கை இருந்ததுன்னா அவர்கள் நிச்சயமாக சன்னியாசி யோகமாக மாறிடுவாங்க.
பெரும்பாலும் இந்த பொருள் வாங்கிறது, இந்த வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, கார் வாங்கிறது, இது எதுலேயுமே வந்து வராமல் இவங்க வந்து ஒரு மாதிரியான சன்னியாசியாக வந்து மாறிடுவாங்க. சரி, இதெல்லாம் வந்து இருக்கட்டும். உண்மையாலுமே சன்னியாசியாக மாறுறது நல்லதா அப்படின்னா இது நல்லது கிடையாது அப்படின்னு தான் வந்து உறுதியாக சொல்ல முடியும். எப்படின்னு நான் சுருக்கமாக சொல்கிறேன். இந்த மனிதர்கள் பிறப்பு எடுப்பதற்கு, இந்த மனித வாழ்வை முன்னேற்றுவதற்கும் அனைத்து சுகங்களையும் பெறுவதற்கும் தான் இந்த பிறப்பு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? உலகத்தில் உள்ள அனைத்து சந்தோஷத்தையுமே நாம் வந்து அனுபவிச்சுட்டு தாங்க இறக்கணும். சரிங்களா? அது மண் வாங்கறதுல பெண்ணை அடையறதிலிருந்து, குழந்தை பெற்றுக்கொள்வதிலிருந்து, குடும்பத்தை உருவாக்குவதிலிருந்து அனைத்து சுகங்களையும் 4 இடத்துக்கு போகிறது, இது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தான் ஒருவர் சன்னியாசி ஆகிறது நல்லது. சரிங்களா? இளமையிலே சன்னியாசம் போயிடுறேன் அப்படின்றது ஒரு விதமான ஒரு சோம்பேறித்தனத்தை தான் வந்து குறிக்குது அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். தயவுசெய்து குடும்பம் வேண்டாம், வாழ்க்கை துணை வேண்டாம் அப்படின்னு தயவுசெய்து சன்னியாசியாக மாறுறதுல எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. இது உங்களுடைய சோம்பேறித்தனத்தையும் இயலாமைத்தனத்தையும் தான் வந்து குறிக்குதே தவிர இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து ஏற்றுக்கவே முடியாது. சரிங்களா? மனித வாழ்வை முன்னேற்றவும் ஆராய்ச்சி மனப்பான்மை, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைந்து விட்டு தான் நீங்கள் வந்து சன்னியாசி ஆகிறது நல்லது. அதாவது ஒரு இறப்புக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இல்லைன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சன்னியாசி ஆகி இறக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ நிச்சயமாக நீங்கள் சன்னியாசம் போங்க, தவறு கிடையாது. உங்களுடைய கடைசி காலத்தில், அதாவது ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்துட்டு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை ஒரு நல்ல வாழ்க்கையை செட்டில் பண்ணிட்டு குழந்தைகளை வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல படிக்க வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து முன்னேற்றி விட்டு அதற்கு பிறகு சந்நியாசம் செல்வது தான் ஒரு நல்ல மனித பிறவி அப்படின்னு வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். சரிங்களா? ஸோ இளமை காலத்தில் சந்நியாசம் செல்வது ஒரு நல்லது கிடையாது அப்படின்னு தெளிவாக சொல்லி, இந்த வாழ்க்கை, அதாவது இந்த மனிதனுடைய பிறப்பு வந்து அனைத்து சுகங்களையும் பெற்றுவிட்டு தன்னுடைய கடைசி காலத்தில் வந்து சந்நியாசம் அடைவது தான் ஒரு நல்லது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்ததுன்னா தயவுசெய்து நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணலாம். ஓகே நண்பர்களே, வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.